Hello friends, welcome to my Deen channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, சூப்பரான அருமையான பன்னீர் புர்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வெயில் காலத்தில் நிறைய வீட்டில் வந்து பால் கெட்டு போயிடுங்க. அந்த மாதிரி கெட்டு போச்சுன்னா தயவுசெய்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒன்றும் இல்லைங்க, நம்ம பன்னீர் ரெடி பண்ணுவோம்ல, அதாங்க. வெங்காயம், குடமிளகா, பச்சை மிளகா, தக்காளி, இது தாங்க தேவையான பொருள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த மாதிரி கடாய் எடுத்துக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் கடலெண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் எதுவாக இருந்தாலும் ஓகே. நான் வந்து கடலெண்ணெய் தாங்க சேர்த்திருக்கேன். ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்திருக்கேன். எண்ணெய் சேர்த்துனோடனே சூடேறட்டும். எண்ணெய் சூடேறினதும் ஒரு கால் டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்திக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயத்தை சேர்த்திக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு தடவை வதக்கி விட்டுட்டு ஒரு மூணு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கலர் மாறி வர வரைக்கும் இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வரணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாங்க. இஞ்சி பூண்டு நீங்கள் வந்து நசிச்சு கூட சேர்த்திக்கலாம், ஒன்று ரெண்டாக தட்டி கூட சேர்த்திக்கலாம். ஒரு மூணு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி கூட சேர்த்திக்கலாம். நான் வந்து பேஸ்ட்டு தான் அங்கே சேர்த்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்திக்கலாம். உப்பு ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். மஞ்சப்பொடி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு, தனி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேங்க. இப்போ இது மசாலாலாம் சேர்த்து நல்லா கலந்து வர வரைக்கும் நல்லா பெரட்டி விட்டுருங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுங்க. இது கூட நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்க பெரிய குடமிளகா எடுத்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இது பாவு பஜ்ஜி மசாலா சேர்த்திக்கிறேங்க. அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேங்க. கரம் மசாலா சேர்த்துறதா இருந்தால் நீங்கள் பாவு பஜ்ஜி மசாலா சேர்த்த தேவையில்ல. கரம் மசாலா சேர்த்துறதா இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. நான் பாவு பஜ்ஜி மசாலா எடுத்துருக்கிறதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டேன். மசாலா நல்லா கலந்து வர அளவுக்கு இந்த அளவுக்கு கலந்து வ வதக்கி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கோங்க. ஏன்னா மசாலாலாம் ஒன்று போல் நல்லா கலந்து வரணும் இல்லைங்களா, அதுக்காக இன்னும் ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தண்ணி வத்துற வரைக்கும் விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகி நல்லா கரெக்டான பக்குவத்துக்கு வந்திருக்கு. இது பன்னீர் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. அதனால தான் ஃபுல்லாக தண்ணியெல்லாம் ட்ரை ஆன பிறகு சேர்த்துறேன். நான் வந்து பன்னீர் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன்.
இது அப்படி இல்லை, நீங்கள் இரநூறு கிராம் பன்னீரை கூட நீங்கள் துருவி கூட சேர்த்திக்கலாம், இல்லை கையில் உதுத்து விட்டு கூட சேர்த்திக்கலாங்க. இது அருமையாக இருக்குங்க. சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். இது வந்து எவ்வளோ வந்து சத்துக்கள் அடங்கியிருக்கு இந்த பன்னீரில். அவ்வளோதாங்க. கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழை தூவி விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டான நம்மளுடைய பன்னீர் புர்ஜி ரெடி ஆகிடுச்சுங்க. ஒரு தடவை இந்த மாதிரி என்னுடைய ஸ்டைலில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. பன்னீர் நீங்கள் கடையில் வாங்கி கூட செய்யலாம். அப்படி இல்லைனா இப்போ இந்த வெயில் டைமுன்றதுனால பால் கெட்டு போச்சுன்னா அதை தூக்கி வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாங்க பிள்ளைங்களுக்கு. பால்கோவா தான் செஞ்சு சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இதை ஒரு பக்கம் இறக்கி வச்சுட்டேன். இதுக்கு நான் வந்து இன்றைக்கி சைட் டிஷ்ஷாக வந்து சப்பாத்தி தாங்க செஞ்சுருக்கேன். சூப்பரான சப்பாத்தி கூட இதை சர்வ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் என்னுடைய ஸ்டைலில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.